அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதத்தின் ஒன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய முதல் ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான சூட்சும பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கு சஞ்சாரம் செய்வார். அப்படி சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம்தான் ஆவணி மாதம். சிம்ம ராசி என்பது சூரிய பகவானுக்குரிய ராசி என்பதால் ஆவணி மாதம் என்பது சூரிய பகவானுக்குரிய மாதமாக திகழப்படுது. அப்படி சூரிய பகவானுக்குரிய மாதமாக திகழக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாகவே கருதப்படுதுங்க. இன்றைய தினத்துல நாம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சூரிய பகவானுடைய முழு அருளையும் அனுக்கிரகத்தையும் பெற முடியும். சூரிய பகவானுடைய அருளும் அனுக்கிரகமும் இருந்தது அப்படின்னா தொழில்ல எந்த பிரச்சனையும் வராது, வியாபாரத்துல எந்த பிரச்சனையும் வராது, நல்ல வேலை கிடைக்கும், வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து சுத்தமா குளிச்சுட்டு பூஜை அறையில ஒன்று அல்லது மூன்று அல்லது ஐந்து அப்படிங்கிற ஒற்றைப்படை எண்ணிக்கையில கிழக்கு பார்த்தவாறு நல்லெண்ணெய் ஊத்தி தீபம் ஏத்தணுங்க. அதுல ஒரு தீபத்தை எடுத்து கொண்டுட்டு போய் வெளியில சூரியனுக்கு நேரா வைக்கிற மாதிரி, அதாவது உங்க வீட்டு நிலைவாசல் பக்கத்துலயோ அல்லது உங்க வீட்டு பால்கனிலயோ, அதாவது சூரியனை பார்த்தவாறு சூரியனுடைய ஒளி அந்த விளக்குல படணும், அந்த விளக்குடைய தீபம் வந்து அந்த சூரிய வெளிச்சத்துல தெரியணும். அதை மாதிரி இடத்துல கொண்டு போய் வச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜையில விளக்கு பொருத்திருங்க. அதன் பிறகு நீங்க சூரிய உதயத்தின் போது கூட இந்த விளக்கை கொண்டு போய் நிலைவாசல்ல வச்சுக்கலாம், தவறு கிடையாது. இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய ஒரு சூட்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறிதளவு கோதுமை எடுத்துக்கோங்க. கோதுமை எடுத்து ஒரு மஞ்சள் நிற துணியில மூட்டையா கட்டி அந்த மூட்டையை உங்க ரெண்டு கைகள்லையும் வச்சுட்டு ஓம் ஆதித்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக என்னும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். சொல்லிட்டு அந்த கையில இருக்கக்கூடிய கோதுமையை தரையில வச்சுட்டு சிறிதளவு தண்ணீர் எடுத்து மூன்று சொட்டு தண்ணீரை தரையில ஊத்திட்டு அதன் பிறகு அந்த கோதுமையை எடுத்துட்டு வந்து உங்க வீட்டு பூஜையில வச்சிருங்க. அன்று அந்த கோதுமையை நீங்க சமைச்சு சாப்பிடலாம். இல்ல நீங்க பசுவிற்கு அதை தானமா கொடுத்துடலாம். எங்க வீட்டுல கோதுமை இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமா கோதுமை மாவை கொண்டு கூட இந்த சூட்சமத்தை செய்யலாம். இந்த நாள்ல பெண்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோதுமையினால் செய்யப்பட்ட உணவினை சமைக்கணும், கோதுமையினால் செய்யப்பட்ட உணவினை தானமாக கொடுக்கணும், கோதுமையினால் ஆன பொருட்களை புதிதாக வாங்கணும். மொத்தத்துல சூரிய பகவானுக்குரிய இந்த கோதுமை எனும் தானியத்தை இந்த முறைப்படி பெண்கள் வீட்டுல பயன்படுத்துனீங்க அப்படின்னா குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள சண்டை வராம இருக்கும், குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த மந்திரத்தை சொல்லும் போது சூரிய பகவானின் பரிபூரணமான அருளால உங்க குடும்பம் விருத்தி அடையுங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் ஆவணி முதல் ஞாயிற்றுக்கிழமை என்று ஆதரவற்றவர்களுக்கு அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.